Praise the Lord. போன எபிசோட்ல தன் வாழ்க்கையை கட்டின மகதலேனா மரியாளை குறித்து பார்த்தோம். இப்போ தன் குடும்பத்தை கட்டின ராகாபை குறித்து நம்ம பார்க்க போறோம். சரியா? யோசுவா 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நூனின் குமாரனாகிய யோசுவா சித்தீமிலிருந்து வேவிக்காரனாகிய 2 மனுஷரை ரகசியமாய் வேவு பார்க்கும்படி அனுப்பி, நீங்கள் போய் தேசத்தையும் எரிகோவையும் பார்த்து வாருங்கள் என்றான். அவர்கள் போய் ராகாப் என்னும் பெயர் கொண்ட வேசியின் வீட்டுக்குள் பிரவேசித்து அங்கே தங்கினார்கள். வேசியின் வீடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது ராகாபின் வீடு. ஆனா அந்த வீடு எப்படி கட்டப்பட்டது என்று சொல்லி பார்க்க போறோம். சரியா? அதே அதிகாரத்துல 11ஆம் வசனத்துல ராகாப் பேசுறத பாருங்க. கேள்விப்பட்ட போது எங்கள் இருதயம் கரைந்து போயிற்று, உங்களாலே எல்லாருடைய தைரியமும் அற்று போயிற்று. உங்கள் தேவனாகிய கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர். இந்த ஸ்டேட்மெண்ட உண்மையான ஒரு நம்பிக்கை இல்லைன்னா, அந்த தேவன் மேல் விசுவாசம் இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆகையினால ராகாப் சிவந்த சமுத்திரத்தை தாண்டதை கேள்விப்பட்ட பிறகுதான் இதை அவ சொல்ற, உயர வானத்திலும் கீழே பூமியிலும் உங்கள் தேவனாய கர்த்தரே தேவனானவர். அப்போ ஒரே தேவன் உண்டு என்பதை அவ விசுவாசிக்கிறா. இப்போ வேசியின் வீட்டுக்குள்ள வந்த ஆண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. ஆனா இவ பாதுகாப்பு கொடுக்க இவ மாறிவிட்டாள். இப்ப அவ வேசி கிடையாது, அவ விசுவாசி, தேவனை விசுவாசிக்கிற மகள். ஆகையினால இப்போ என்ன பாக்குறோம்னா, 17ஆம் வசனத்துல அவங்க ஒரு காரியத்தை செய்யும்படி செய்ய சொல்றாங்க. அப்பொழுது அந்த மனுஷர் அவளை நோக்கி, இதோ நாங்கள் தேசத்துக்குள் பிரவேசிக்கும் போது நீ இந்த சிவப்பு நூல் கயிற்றை எங்களை இறக்கி விட்ட ஜன்னலிலே கட்டி உன் தகப்பனையும் உன் தாயும் உன் சகோதரனையும் உன் தகப்பன் குடும்பத்தார் அனைவரையும் உன்னிடத்தில் உன் வீட்டிலே சேர்த்துக்கொள். அந்த சிவப்பு கயிறு ஜன்னல் கட்டப்பட்டது. 21வது வசனம் பாருங்க. அதற்கு அவள், உங்கள் வார்த்தையின்படியே ஆகக்கடவது என்று சொல்லி அவர்களை அனுப்பிவிட்டாள். அவர்கள் போய்விட்டார்கள். பின்பு அவள் அந்த சிவப்பு கயிற்றை ஜன்னலிலே கட்டி வைத்தாள். அவ கீழ்ப்படியாம இருந்திருந்தா அந்த சிவப்பு கயிறு ஜன்னல்ல இல்லாம இருந்திருக்குமானா எரிகோ பட்டணம் அழிக்கப்படும் போது அவளும் அழிக்கப்பட்டிருப்பா.
ஆனா ஆண்டோடைய கிருபையினால அவளும் அவள் வீட்டாரும் ரட்சிக்கப்பட்டாங்க. 6ஆம் அதிகாரம் 21, 22 வசனங்கள்ல என்ன சொல்லிக்குன்னா, யோசுவா தேசத்தை வேவு பார்த்த 2 புருஷரை நோக்கி, நீங்கள் அந்த வேசியின் வீட்டில் போய், ஆனா யோசுவாவும் மறுபடியும் வேசின்னு தான் சொல்றாரு, நீங்கள் அவளுக்கு ஆணையிட்டபடி அந்த ஸ்திரீயையும் அவளுக்கு உண்டான யாவையும் அங்கே இருந்து வெளியே கொண்டு வாருங்கள். பத்திரமாக வெளியே கொண்டு வந்தாங்க. ராகாப் மாத்திரமல்ல, அவள் குடும்பம், தகப்பன், தாய், சகோதர சகோதரிகள், குடும்பம் எல்லாம் ரட்சிக்கப்பட்டதுன்னு சொல்லி பார்க்கிறோம் இல்லையா? இன்றைக்கு நமக்கும் ஒரு கடமை இருக்கிறது. யோசுவா சொல்றார், நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லி. இந்த நாட்களை நிறைய குடும்பத்துல அம்மா ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருப்பாங்க, அப்பா அவிசுவாசியாவே இருக்காங்க. அப்பா அம்மாவும் கோயிலுக்கு வராங்க, பிள்ளைங்க ஞாயிற்றுக்கிழமை தான் தூங்குற நேரம் தூங்கிட்டு இருக்காங்க. எப்படி குடும்பத்துல முழுமையான ஒரு விசுவாசம் இல்லாம இருக்குது. ராகாப் தன்னுடைய குடும்பம் முழுவதும் ரட்சிப்பதற்கு அவள் காரணமா இருந்தது போல இந்த நாட்கள்ல நீங்க நாமும் காரணம். ஆதியாகமம் 19ஆம் அதிகாரத்துல லோத்தின் மனைவி திரும்பி பார்த்து உப்புத்தூண் ஆனனால அன்றைக்கு நடந்த காரியம் நமக்கு தெரியும். அந்த பின் சந்ததி மோவாப் அம்மோனியர் தேவனால் சபிக்கப்பட்ட சந்ததியாக இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போஸ்தல 16ஆம் அதிகாரத்துல லீதியாள் என்ற பெண்ணை பார்க்கிறோம். அவ ஆண்டவரை ஏற்றுக்கொள்றா, அவளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்று சொல்லி அவளை குறித்து வாசிக்கிறோம். இந்த நாட்களை நமக்கு பெரிய பொறுப்பு இருக்குது. முழங்கால் நிற்போம். அந்தரங்கத்தில் பார்க்கிற தேவன் வெளியரங்கமாய் பதில் தந்து நம்மை குடும்பமாக ஆண்டவர் ஆசீர்வதித்து ஆண்டவர் காப்பாற்றுவாராக. இந்த நாட்கள்ல குடும்ப ஜெபம் ரொம்ப முக்கியமான காரியம். நிறைய குடும்பங்கள்ல குடும்ப ஜெபம் இல்லை, தனித்தனியா ஜெபிக்கிறோம்னு சொல்றாங்க. நல்லது, தனித்தனியா ஜெபம் பண்ணுங்க. கணவன் மனைவி இருவருமாக சேர்ந்து ஜெபிங்க. அதுதான் குடும்ப பலிபீடம். குடும்ப ஜெபம் என்பது குடும்பத்துல பெரியவங்க சிறியவங்க எல்லாரும் சேர்ந்து ஜெபிப்பது. ராகாவை போல நம்முடைய குடும்பத்தை காத்துக்கொள்வோம். சிவப்பு கயிறு கட்டப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்முடைய நிலைக்கால்கள்ல பூசப்படட்டும். அப்பொழுது சங்கார தூதன் நம்மை விட்டு விலகி போவான். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு, என் பெயர் அறிவார்.